வேலை செய்டா அப்படின்னு சொன்னால் மட்டும் அவனுக்கு புரியுங்க. ஆனால் செய்யாதடா, அமைதியாக உட்காருடான்னா மட்டும் அவனுக்கு புரியாது. ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பான். நானாக பார்த்தீங்கன்னா இந்த வேலை வேணாண்டா, நீ செய்யாதடா அப்படின்னு சொன்னேன். ஏன்னா வந்து Arakkonamத்தில் வந்து ஒரு 2-3 நாளாக சரியான மழை, தொடர்ந்து மழை தான். நம்ம துணி துவைக்கிறோம் அப்படின்னா கூட காய போட முடியல. நானே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர்த்து வச்சு அப்படி இப்படின்னு காய போட்டுட்டு இருந்தேன். இவன் இல்லை, நான் தான் உனக்கு எடுத்துகிட்டு வந்து தருவேன் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கீழே போட்டுட்டு இருந்தான். டேய், நீ எனக்கு 2 வேலை வைக்கிறடா, அம்மா உனக்கு வேற வேலை கூட விட்றேன்டான்னா கூட கேட்கல. ஆஹா, நான் எடுத்துட்டு வந்து தரேன், நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவன் வேலையை அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான். நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன்ற மாதிரி. உங்கள் வீட்டில் இருக்க பெட்ஸ் இந்த மாதிரி ஃபன் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் பெட்ஸ் வளர்க்குறீங்கன்னா என்ன ப்ரீட் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ வேலை செஞ்சுட்டு டயர்டாயிட்டு அவர் வந்து கொஞ்ச நேரத்தில் தூங்கிட்டாரு. அம்மாவுக்கு வேலை செய்கிறதுல அவ்வளோ ஒரு அலாதி பிரியம் பட்டுக்கு. கொஞ்ச நேரம் கூட அவன் சும்மாவே இருக்க மாட்டாங்க. துரு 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 துருன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்போ கூட பாருங்களேன், சுற்றி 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 அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்தில் வந்து டயர்டாயிட்டாரு. அங்கே நான் வந்து காயை போட்டுட்டு உட்காந்தேன். இவர் வந்து என் கூட உட்காந்துக்கிட்டான். என்னதான் சொல்றதுனே தெரியல இவனை. நீங்களே ஏதாவது சொல்லிட்டு போங்க கமெண்ட்ஸ்ல.